ப்ரோ, உங்கள் ஊரில் அதிகமாக பேய் சுற்றுற இடத்துக்கு போயிட்டு இந்த bottle பேய் பிடிச்சினாங்க ப்ரோ. இந்த கமெண்ட் பண்ணவன் யாருன்னு தெரியல.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
உனக்காக இதை ட்ரை பண்ணுறோம். இந்த bottle தான் பேய் பிடிக்க போகிறோம். பேய் பிடிச்சி வரலாம் அம்மிக்கு எடுத்துன்னு போகிறோம்.
என்ன என்ன எழவி அது?
வாங்க பேய் நோக்கி போகலாம். எப்படி கூப்பிடுதுன்னு தெரியல, நமக்கு தெரிஞ்ச வாரத்தில் கூப்பிடுவோம்.
நீ வேற bottle பேயை பிடிக்க போகிறேன், ஆயை பிடிக்க போறேன்னு போகிறேன். என்ன ஆக போதும்? நான் பேர உங்க பின்னால் கேமரா தூக்கின்னு வந்துக்கிறேன். டேய் என்னடா வேற மாதிரி பொசிஷன் நிற்கிற? டேய் இங்கே தானே ரெண்டு பேரை வெட்டி போட்டாங்க. டேய் நீ மாணவரே நடக்காதடா.
ஏன் எதுக்கு இந்த மாதிரி கதெல்லாம் விட்ற?
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிற.
டேய் உண்மையை தான்டா சொல்கிறேன், நியூஸில் கூட வந்தது தெரியாதா?
ஏன் கம்னு?
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
பின்னாடி ஏன்டா போற, முன்னாடி வாடா. பேய் பேய்
என்னடி வாய்ஸ் இது?
பேயை கூப்பிட கூப்பிட முன்னாலே போவாங்க. அது என்ன உன் ஆள் அது முன்னால் போத்துக்குவான்.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.